ஃப்ரெண்ட்ஸ், யூரோப் வந்ததுலேருந்து என்னோடய காலை சாப்பாடு 90% என்னங்கிறத நான் காட்டுறேன். நான் வீடியோ எடுக்கலான்னா இவர் வந்து குறுக்க வந்து உட்காந்துட்டார். நம்ம எங்கே இருக்கோமோ அங்கே தாங்க அவர் இருப்பார். இது பேர் வந்து மூஸ்லி. இது வந்து எல்லா டேஸ்ட்லேயும் கிடைக்குதுங்க.
செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட.
ஃப்ரெண்ட்ஸ், யூரோப் வந்ததுலேருந்து என்னோடய காலை சாப்பாடு 90% என்னங்கிறத நான் காட்டுறேன். ஒரு 1/2 கப் மில்க்குங்க. அதை வந்து அவனில் 3 மினிட்ஸ் வச்சு ஹீட் பண்ணிட்டு வந்துடலாம். நான் வீடியோ எடுக்கலான்னா இவர் வந்து குறுக்க வந்து உட்காந்துட்டார். பாருங்க, சார் வந்து இங்கே உட்காந்துட்டார். நம்ம எங்கே இருக்கோமோ அங்கே தாங்க அவர் இருப்பார். பால் சூடாயிடுச்சுங்க. இவர் வால் கால் எல்லாம் வச்சுருக்காரு. சுகர் ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இனிப்பு இங்கே கம்மியாக தாங்க இருக்குது இந்த சுகர்லாம்.
இது தாங்க மோஸ்ட்லி. இது வந்து ஆப்பிள் டேஸ்ட். இதில் வந்து நிறைய டேஸ்ட் இருக்குங்க, நிறைய வெரைட்டி இருக்குது. இதில் வந்து ஏபிசிடின்னு போட்டிருக்கு இல்லையா, இ வரைக்கும் இருக்குது. ஏ வந்து நியூட்ரிஷியஸ் வந்து ஜாஸ்தியாக ஸ்கோர் உள்ளது. அதனால் நான் ஏ வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இது வந்து காலையில் நம்ம இதை எடுத்துட்டோம்னா மதியானம் வரைக்கும் நம்மளுக்கு பசிக்கிறது இல்லைங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம இதில் அதை மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், சாக்லேட்லாம் கிடக்குதுல. சுகர் கூட கம்மியாக ஆட் பண்ணியிருக்கலாம்.
சுகர் இருக்கிறவங்க சுகர் போடாமல் கூட இதை சாப்பிட்லாங்க.
அவ்வளோதாங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியதான். சூடாக அப்படி அள்ளி சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து வயிறு ஃபில்லிங் ஆகிடும். காலையில் இது ஒரு டம்ளர் சாப்பிட்டோன்னா மதியானம் வரைக்கும் பசி இருக்காது. ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. அதனால் நான் டெய்லி காலையில் இதுதான் சாப்பிட்டுட்ருக்கேன். என்னைக்காவது தான் ஏதாவது சாட்டர்டே சண்டே அது மாதிரி தான் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவேன். மித்த நாள் எல்லாமே இது மட்டும்தான் காலையில் என்னோடய சாப்பாடு.
செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. காலையில் அவசரமாக வேலைக்கு போகிறவங்க இதை வந்து 4 மினிட்ஸில் செஞ்சிடலாம். 4 நிமிஷம் இருந்தால் போதும், இதை ரெடி பண்ணிடலாங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. நான் வந்து இதை தான் டெய்லி சாப்பிட்டுட்ருக்கேன் காலையில். எனக்கு வெயிட்டெல்லாம் போடலை. அப்புறம் வந்து நான் இதை வந்து ஒரு வருஷத்துக்கு, அதாவது நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் எனக்கு இது வேணும்னா நான் இங்கேருந்து வாங்கி தூக்கிட்டு வர முடியாது இல்லையா? அதனால் அமேசானில் இருக்கான்னு பார்த்தேன். அமேசானில் இருக்குங்க.
நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.